புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஐயன் திருவள்ளுவருக்கு, ஐயன் திருவள்ளுவருக்கு, தேவநேய பாவாணருக்கு, தேவநேய பாவாணருக்கு, பாவேந்தர் பாரதிதாசனுக்கு, பாவேந்தர் பாரதிதாசனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மொழி போர் ஈகையருக்கு, மொழி போர் ஈகையருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் உரிமை இயக்கத்தின், தமிழ் உரிமை இயக்கத்தின் செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம். புதுவை அரசே, என்ஆர் அரசே, புதுவை அரசே, என்ஆர் அரசே, பாசக கூட்டணி அரசே, பாசக கூட்டணி அரசே, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு, மானக்கேடு. தமிழன் ஆளும் தமிழ் மண்ணில், தமிழன் ஆளும் தமிழ் மண்ணில், தாய் மொழியாம் தமிழிலே, தாய் மொழியாம் தமிழிலே பெயர் பலகை வேண்டி போராடும், பெயர் பலகை வேண்டி போராடும் இழி நிலையை ஏற்படுத்திய, இழி நிலையை ஏற்படுத்திய என்ஆர் அரசே முதல்வரே, என்ஆர் அரசே முதல்வரே, உன் திறமையற்ற நிர்வாகத்தால், திறமையற்ற நிர்வாகத்தால் தெரு சிரிக்குது, சந்து சிரிக்குது, தெரு சிரிக்குது, சந்து சிரிக்குது. தமிழர்கள் வாழும் புதுச்சேரி மாநிலத்தில், தமிழர்கள் வாழும் புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்கின்ற சட்டத்தை உடனே கொண்டு வா, உடனே கொண்டு வா. புதுச்சேரி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி கூட்டணி அரசு.
மைந்தன், பச்சை தமிழன் என்கிற அந்த மகத்தான பெருமைக்குரியவர் இன்றைக்கு தமிழ் மொழியை காலில் போட்டு மிதிக்கிற அளவுக்கு, தமிழ் மொழியை அழிக்கிற அளவுக்கு இன்றைக்கு அவருடைய ஆட்சி நிர்வாகம் அமைந்திருப்பதை தமிழ் உரிமை இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எத்தனையோ நிகழ்வுகள் தமிழிலே இன்றைக்கு தமிழ் மறுக்கப்பட்டிருந்தாலும் இறுதியாக இன்றைக்கு மின்சார பேருந்து என்று போக்குவரத்து துறையால் இயக்கப்படுகிற பேருந்தில் ஒரே ஒரு எழுத்து கூட தமிழ் இல்லாத நிலையில் இன்றைக்கு அந்த பேருந்தை ஆங்கிலத்தில் மட்டுமே வடிவமைத்திருக்கிறார்கள். வடிவமைத்தவர் ஆணையரும் துறையினுடைய செயலாளரும் ஆவார்கள். எனவே அப்படி வடிவமைத்தவர்களை சந்தித்து அதை வடிவமைத்ததை எதிர்த்து திறப்பு விழாவின் போது தமிழ் உரிமை இயக்கம் காட்டிய அந்த எதிர்ப்பை அன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரியின் மூலமாக துறையினுடைய செயலாளரிடத்திலும் ஆணையரிடத்திலும் பேச வைத்தார்கள். பேசினோம். ஒரு வார காலத்தில் நாங்கள் இதை தமிழில் மாற்றிக் கொடுக்கிறோம் என்று உத்தரவாதம் அளித்தார் துறையினுடைய செயலாளரும் ஆணையரும். ஆனால் இன்றைக்கு ஒரு மாதம் கடந்து விட்டது. அதற்கு முன்பாக நாங்கள் தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் அந்த செயலாளரையும் ஆணையரும் சந்தித்து நேரடியாக மனு அளித்திருக்கிறோம். நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறோம். காவல்துறையும் வலியுறுத்தியிருக்கிறது.
ஆனால் மக்களுடைய உணர்வுக்கும் அமைப்புடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்காமல் இன்று வரையில் தமிழில் மாற்றாமல் ஆங்கிலத்தில் மட்டுமே அந்த பெயர் பலகையோடு பேருந்து இயங்குகிறது. எனவே தமிழ் மண்ணில், தமிழ் வாழும் மண்ணில், தமிழ் மக்களுக்காக இயங்கக்கூடிய அந்த பேருந்து தமிழ் இல்லாமல் இயங்கக்கூடாது என்பதை எதிர்த்து இன்றைக்கு தமிழ் உரிமை இயக்கம் மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எனவே இன்றைக்குள் அது முழுமையாக மாற்றி அறிவிக்காவிட்டால் நாளை காலையில் இந்த மின்சார பேருந்து மட்டுமல்ல, புதுச்சேரி போக்குவரத்து கழகத்தின் மூலியமாக இயங்குகிற எந்த பேருந்தும் தமிழ் இல்லாமல் இயங்காது, இயங்க விடமாட்டோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.